நாடாளுமன்ற தேர்தலோடு விளவங்கோடு சட்டமன்ற தொகுதிக்கும் இடைத்தேர்தல் நடைபெற்று வருகிறது. அங்கு நிலைமை எப்படி இருக்கிறது என்பதை எமது செய்தியாளர் சக்திவேலிடம் கேட்கலாம். வணக்கம் சக்திவேல், விளவங்கோடு தொகுதியில 272 வாக்குச்சாவடிகள்ல வாக்குப்பதிவு விறுவிறுப்பா நடைபெறுது. நாடாளுமன்ற தேர்தலும் நடக்கிறது, அங்கு சட்டமன்றத்துக்கும் இடைத்தேர்தல் நடக்கிறது. அங்கு நிலைமை எப்படி இருக்கிறது, மக்கள் எந்த அளவுக்கு ஆர்வமாக வாக்களித்துக் கொண்டிருக்கிறார்கள், கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
கன்னியாகுமரி மாவட்டம் விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில் ஏற்கனவே சட்டமன்ற உறுப்பினராக இருந்த வேட்பாளர் விஜயதரணி அவர்கள் வந்து பாஜகவுக்கு மாறி சென்றதால் அந்த தொகுதி காலியானதாக அறிவிக்கப்பட்டு தற்போது இடைத்தேர்தல் நடந்து வருகிறது. இதனால் வந்து தமிழ்நாடு முழுவதும் வந்து அனைத்து இடங்களிலும் வாக்காளர்கள் ஒரு வாக்கு செலுத்தி வரும் நிலையில் விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில் மட்டும் இடைத்தேர்தல் நடைபெறுவதால் இரண்டு வாக்கு செலுத்தி வருகின்றனர். விளவங்கோடு தொகுதியில் பார்த்தீங்கன்னா 272 வாக்குச்சாவடிகள் உள்ளன. அதில் பார்த்தீங்கன்னா 2,37,382 வாக்காளர்கள் தங்களது வாக்கு பதிவு செய்து வருகின்றனர். இந்த விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில் பல பூத்துகள் வந்து பெரும்பாலானவை வந்து மலையோர பகுதிகள். அதனால் வந்து மலையோர பகுதி மக்கள் வந்து மலைவாழ் மக்கள் வந்து ஆர்வமுடன் காலை முதல் வாக்கு செலுத்தி வருகின்றனர். இதுல வந்து 22 தொகுதிகள் பதட்டமானவை என அறிவிக்கப்பட்டு அங்கு பலத்த போலீஸ் பாதுகாப்பு வந்து போடப்பட்டிருக்கிறது. மேலும் தேவையான இடங்களில் வந்து கண்காணிப்பு கேமரா வசதியும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தற்போது அனைத்து வார்டு பூத்துகளிலும் வந்து தேர்தல் அமைதியாக நடைபெற்று வருகிறது. மக்கள் ஆர்வமாக தங்களது வாக்குகளை செலுத்தி வருகின்றனர்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சக்திவேல்.